Welcome to Mani Talkies Tourist Family. இது வந்துட்டு புதுமுக இயக்குனர் அபிஷன் ஜீவந்த் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த ப டைரக்டருக்கு வந்து இருபத்தி நாலு வயசுனா நம்பவே முடியல. அந்த அளவுக்கு வந்து படத்தில் வந்து மெச்சூரிட்டியான டைலாக்ஸு, மெச்சூரிட்டியான சீன்ஸ்லாம் வச்சுருக்காப்புல. சசிகுமாருக்கு வந்துட்டு அயோத்தி படத்துக்கு அடுத்து இந்த படம் தான் மிகச்சிறந்த திரைப்படம்னு சொல்லணும். அதை வந்து நம்ம மற்றவங்ககிட்ட நம்ம அன்பு செலுத்தினா அது வந்து நமக்கு எந்த அளவுக்கு வந்து பல மடங்கு திருப்பி வருங்கிறதுக்கு இந்த படத்தை உதாரணமாக சொல்லணும். கதை வந்துட்டு ஒரு சின்ன சுருக்கமாக சொல்கிறேன். இலங்கையிலேருந்து வந்துக்கிட்டு சசிகுமாருடைய குடும்பம் வந்துக்கிட்டு சட்டவிரோதமாக கள்ளத்துணை மூலயமா வந்து ராமேஸ்வரத்தில் வந்து இறங்குது. அவரோட குடும்பம் வந்துட்டு ரெண்டு பசங்க, காலேஜில் படிக்கிற வயசில் ஒரு பையன், அப்புறம் வந்துட்டு ஏழு எட்டு வயசில் ஒரு பையன், ரெண்டு பசங்க. சசிகுமாரோட ஒய்ஃபை வந்து சிம்ரன் நடிச்சிருக்காங்க. சிம்ரனுடைய அண்ணனா வந்துட்டு யோகி பாபு யோகி பாபு நடிச்சிருக்காப்புல. இப்போது இவங்களை வந்து ஒரு இன்னொரு இடத்துல வந்துட்டு பொய் சொல்லி வந்து ஒரு இடத்துல வந்து குடி வைக்கிறாப்புல. அவங்க வந்து ஒரு மலையாளி, கேரளாவிலேருந்து வந்தவங்கிற மாதிரி. அவங்களோட ஆதார் கார்டு டூப்ளிகேட்டு, அப்புறம் ஓட்டர் ஐடி எல்லாமே ஃபேக் ஐடி ரெடி பண்ணி கொடுக்குறாப்புல. இப்போ அந்த சுற்று வட்டாரத்தில் பூராமே வந்துட்டு சசிகுமார் வந்துட்டு அவருடைய அப்ரோச்சு, அவருடைய பேசுகிற விதம் எல்லாமே வந்து அந்த ஏரியா ஜனங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சி போகுது. அது சொந்த பந்தம் மாதிரி ரொம்ப நெருக்கமாயிடுறாங்க. அதாவது வந்துட்டு க கா காதலிச்சதுனால வந்துட்டு ஒரு குடும்பம் வந்துக்கிட்டு தனித்து நிற்கிது. அதே மாதிரி பெற்றவங்களை பெற்ற தாய் இறந்த போன பிறகு இறந்த பிறகு ஒரு பையன் வந்துட்டு குடி கண்ட குடிச்சிட்டு கண்டபடி ரோட்டில் கிடக்கிற ஒரு கேரக்டர். இதில் பூரா வந்துட்டு அந்த சசிகுமார் தான் வந்துவிட்டு அந்த அவனோட அன்புனால் வந்துட்டு அவருடைய கே கே தான் செலுத்த அன்பை கூட அன்புனால் வந்துட்டு அவங்கள பூரா வந்து ரிக்கவர் பண்ணுறாப்புல. அதனால் வந்துட்டு அங்கே அந்த ஏரியாவில் இருக்க பூரா வந்துட்டு சசிகுமார் குடும்பத்து மேலே ரொம்ப வந்துட்டு பாசமாக இருக்காங்க. இப்படி இவங்களை வந்து ரொம்ப வந்து க்ளோஸாக அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் இருக்கிற காலகட்டத்தில் ராமேஸ்வரத்தில் வந்துட்டு ஒரு குண்டு வெடிப்பு சம்பவம் நடக்குது. அந்த குண்டு வெடிப்பு சம்பவத்தில் வந்து காவல்துறை வந்துட்டு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்துக்கிட்டு இப்போ சசிகுமார் குடும்பம் வந்து ஏரியாவுக்கு வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த ஏரியாவில் இருக்கிற பூரா என்கொயரி பண்ணும்போது வந்துட்டு அந்த ஏரியா ஜனங்கள்லாம் வந்துட்டு சசிகுமாரை காட்டி கொடுத்தாங்களா இல்லையாங்கிறதான் வந்து கிளைமேக்ஸு. இந்த படம் சீரியஸாக போக வேண்டிய படத்தை வந்துட்டு ஒரு நகைச்சுவையாக கொண்டு போய் கலகலப்பாக கொண்டு போய் முடிச்சது தான் டைரக்டரோட திறமைன்னு சொல்லணும். இது ரொம்ப நாள் கழித்து வந்து ஃபேமிலியாக போய் பார்க்க வேண்டிய திரைப்படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. அவசியம் தேட்டரை போய் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.